இறையேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 15வது அதிகாரமானது அமலேக்கியருக்கு எதிராக கடவுள் சாமுவேல் வழியாக சவுலை போர் தொடுக்க அனுப்புகிறார். அவர்களை அனைவரையும் அழித்து விடு, ஒன்று விடாமல் அந்த ஆடு மாடு உயிரினங்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு நீ வா என்று சொல்லி அவரை அனுப்பி வைக்கிறார். சவுலும் படைகளோடு சென்று அங்கு அவர்களை அடித்து தும்சம் பண்ணி அழிக்கிறார். ஆனால் நல்ல ஆடு மாடுகளை கொழுத்ததை இது எல்லாமே அவர்கள் அபகரித்துக் கொள்ளுகிறார்கள். அபகரித்து கொண்டு அவர்களுடைய ஊருக்கு திரும்புகையில் அரசர் சவுல், அதாவது சவுல் திரும்பும் முன்னாடியே சாமுவேலுக்கு கடவுள் தோன்றி, இதோ பார், சவுல் என்னுடைய பேச்சை மீறிவிட்டார், எனக்கு எதிராக செயல்படுகிறான், அவனை இதோ இந்த அரசர் பதவியிலிருந்து நீ நீக்கிவிடு என்று ஆணை பிறப்பிக்கிறார். சாமுவேல் கடவுளிடம் எவ்வளவோ பிரார்த்தனை செய்தும் அது நிறைவேறவில்லை. அப்போ சாமுவேல் அங்கிருந்து கிளம்பி சவுலை சந்திக்க செல்லுகிறார். அப்படி சந்திக்க செல்லும் பொழுது அங்கே சவுல் கடவுளுடைய காரியங்கள் எல்லாம் நாங்கள் செய்துவிட்டோம், கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு அவரை முன் வந்து பார்க்கும் பொழுது, இதோ நீ கடவுளுக்கு எதிராக துரோகம் செய்துவிட்டாய், நீ இனிமேல் அந்த பதவியில் அரச பதவியில் இருக்க தகுதியற்றவன் என்று சொல்லி அவரை விளக்குவதையும், அப்போ இவர் மன்னிப்பு கேட்டு நான் ஆண்டவருக்கு எதிராக துரோகம் செய்துவிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவர் கெஞ்சுவதையும், இனி நான் உன்னை சந்திக்க மாட்டேன் என்று அவர் வாக்குத்தத்தம் கொடுப்பதையும், அந்த தருணத்தில் தான் இதோ கடவுளுக்கு உகந்ததை தான் செய்தேன் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் அப்பொழுது அருமையான ஒரு பகுதி அவர் எடுத்து காமிக்கிறார். ஆண்டவருக்கு மகிழ்ச்சியை தருவது எது? பலிகளா இல்லை கீழ்ப்படிதலா? மிக தெளிவாக சொல்லுகிறார். அப்போ கீழ்ப்படிதல் தான் பலிக்கெல்லாம் மேலானது. வரி சொல்லுவார் பாருங்க, முரட்டுத்தனம் சிலை வழிபாட்டுக்கு ஒப்பான குற்றம் அதுவும். இப்படியாப்பட்ட உன்னுடைய குணாதிசயத்தை பார்த்து கடவுள் உன்னை வெறுக்கிறார் என்று அவனை வெறுப்பதையும் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, கடவுளுக்கு கீழ்ப்படியாமையும் என்பது மிக மிக கொடிய பாவம் என்பதை உள்வாங்கியவர்களாக இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். சாமுவேல் சவுலை நோக்கி கூறியது, ஆண்டவர் தம் மக்களாகிய இஸ்ரவேலின் அரசராக உம்மை திருப்பொழிவு செய்ய என்னை அனுப்பினார். ஆகவே இப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தைகளை கேளும். படைகளின் ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: இஸ்ரவேலர் எகிப்தினின்று வெளிவந்தபோது அமலேக்கியர் அவர்களை வழிமறித்ததற்காக அவர்கள் நான் தண்டிக்கப் போகிறேன். ஆகவே நீ சென்று அமலேக்கியரை தாக்கி அவர்கள் உடைமைகளை அனைத்தையும் அழித்தொழி. அவர்கள் மீது இரக்கம் காட்டாமல் ஆண்களையும் பெண்களையும் பிள்ளைகளையும் பாலகர்களையும் மாடுகள், ஆடுகள், ஒட்டகங்கள், கழுதைகள் அனைத்தையும் கொன்றுவிடு. சவுல் வீரர்களை திரட்டி அவர்களை தெலாயீமில் கணக்கெடுத்தார். 2 லட்சம் காலால் படையினரும் 10,000 யூத குலத்தினரும் இருந்தனர். சவுல் அமலேக்கியனுடைய நகரை வந்தடைந்து ஒரு பள்ளத்தாக்கில் பதுங்கியிருந்தார். சவுல் கேனியரை நோக்கி, இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் அவர்கள் எகிப்தினின்று வெளிவந்தபோது நீங்கள் இரக்கம் காட்டினீர்கள். ஆகவே நீங்கள் அமலேக்கியரிடமிருந்து விலகிச் சென்று விடுங்கள். ஏனெனில் அவர்களோடு உங்களையும் நான் அழிக்க வேண்டியிருக்கும் என்றார். எனவே கேனியர் அமலேக்கியரிடமிருந்து விலகிச் சென்றனர். பின்னர் சவுல் அவிலா தொடங்கி எகிப்திற்கு கிழக்கே இருக்கும் குறுக்கு செல்லும் எல்லை வரை இருந்த அமலேக்கியரை தாக்கினார். அமலேக்கியனுடைய மன்னன் ஆகாகை அவர் உயிரோடு பிடித்தார். ஆனால் மக்கள் அனைவரையும் வாளுக்கு இரையாக்கினார். சவுலும் வீரர்களும் ஆகாகை கொல்லாமல் விட்டார்கள். மேலும் ஆடு மாடுகளில் முதன்மையானவற்றையும் இரண்டாம் தரமானவற்றையும் ஆட்டுக்குட்டிகளையும் நல்லவை என கருதப்பட்ட அனைத்தையும் அழிக்கவில்லை. அற்பமானவற்றையும் பயனற்றவற்றையும் முற்றிலும் அழித்து போட்டார்கள். அப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தை சாமுவேலுக்கு அருளப்பட்டது. அவர் சவுலை அரசனாக்கியதற்காக நான் வருந்துகின்றேன். ஏனெனில் அவன் என்னை பின்பற்றாமல் விலகிவிட்டான், என் வார்த்தைகளின்படி நடக்கவில்லை என்றார். சாமுவேல் மனம் வருந்தி இரவெல்லாம் ஆண்டவரிடம் மன்றாடினார். சவுலை சந்திப்பதற்காக சாமுவேல் வைகரையில் துயிலெழுந்தார். அப்போது சவுல் கார்மேலுக்கு வந்ததாகவும் தமக்கென ஒரு நினைவு சின்னம் அமைத்ததாகவும் கில்காலுக்கு கடந்து சென்று விட்டதாகவும் சாமுவேலுக்கு தெரிவிக்கப்பட்டது. சாமுவேல் சவுலிடம் வந்தார். சவுல் அவரை நோக்கி, நீ ஆண்டவரால் ஆசி பெற்றவர், ஆண்டவரின் வார்த்தையை நான் நிறைவேற்றிவிட்டேன் என்றார். அதற்கு சாமுவேல், அப்படியானால் நான் கேட்கும் ஆடுகளின் ஒலியும் மாடுகளின் இரைச்சலும் என்ன என்று கேட்டார். சவுல் மறுமொழியாக, அவை அமலேக்கியரிடமிருந்து கொண்டு வரப்பட்டவை. வீரர்கள் முதல் தரமான ஆடுகளையும் மாடுகளையும் கடவுளாகிய உம் ஆண்டவருக்கு பலி செலுத்துவதற்காக விட்டு வைத்துள்ளார்கள். எஞ்சியவற்றை நாங்கள் முற்றிலும் அழித்து விட்டோம் என்றார். அப்பொழுது சாமுவேல் சவுலை நோக்கி, நிறுத்தும், ஆண்டவர் இன்றிரவு எனக்கு கூறியவற்றை உனக்கு சொல்லுகிறேன் என சவுல் சொல்லும் என்றார்.
சாமுவேல் அவரிடம், நீர் உமது பார்வைக்கே சிறியவராய் இருந்த போதன்றோ இஸ்ரேல் குலங்களுக்கு தலைவரானீர். ஆண்டவர் உம்மை இஸ்ரேலினுடைய அரசராக திருப்பொழிவு செய்தார். ஆண்டவர் உமக்கு வழிகாட்டி, நீ சென்று அந்த பாவிகளான அமலேக்கியரை அழித்து விட்டு வா, இறுதி வரை போரிட்டு அவர்களை ஒழித்துவிடு என்று சொன்னார். அப்படி இருக்க நீ ஏன் ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுக்கவில்லை? கொள்ளை பொருட்கள் மீது பாய்ந்து ஆண்டவரின் பார்வையில் தீயதை செய்ததேன் என்று வினவினார். அதற்கு சவுல் சாமுவேலை நோக்கி, ஆண்டவரின் குரலுக்கு நான் செவி கொடுத்தேன். அவர் காட்டிய வழியில் சென்றேன். அமலேக்கியனுடைய மன்னன் ஆகாகை கொண்டு வந்தேன். அமலேக்கியரையோ அழித்து விட்டேன். ஆனால் வீரர்கள் உம் கடவுளாகிய ஆண்டவருக்கு கில்காலில் பலி செலுத்த தடை செய்யப்பட்ட கொள்ளை பொருட்களினின்று சிறந்த ஆடுகளையும் மாடுகளையும் கொண்டு வந்தார்கள் என்றார். அப்பொழுது சாமுவேல் கூறியது, ஆண்டவருக்கு மகிழ்ச்சி தருவது எரிபலிகளும் பிற பலிகளும் செலுத்துவதா, அவரது குரலுக்கு கீழ்ப்படிவதா? பலியை விட கீழ்ப்படிதலே சிறந்தது. ஆட்டுக்கிடாய்களின் கொழுப்பை விட கீழ்ப்படிதலே மேலானது. கலகம் சூனியத்திற்கு நிகரான பாவம், முரட்டுத்தனம் சிலை வழிபாட்டுக்கு ஒப்பான குற்றம். நீ ஆண்டவரின் வார்த்தையை புறக்கணித்தீர், அவரும் உம்மை அரசர் பதவி நின்று நீக்கிவிட்டார். அப்பொழுது சவுல் சாமுவேலை நோக்கி, நான் பாவம் செய்துவிட்டேன். வீரர்களுக்கு அஞ்சி அவர்களின் குரலுக்கு செவி கொடுத்து ஆண்டவரின் வாய்மொழியையும் உம் வார்த்தைகளையும் மீறிவிட்டேன். தயகூர்ந்து இப்பொழுது என் பாவத்தை மன்னியும், என்னோடு திரும்பி வாரும், நான் ஆண்டவரை பணிந்து தொழுவேன் என்றார். அப்பொழுது சாமுவேல் சவுலிடம், ஆண்டவரின் வார்த்தையை நீர் புறக்கணித்து விட்டதாலும் இஸ்ரேல் மீது அரசு செலுத்துவது நின்று ஆண்டவர் உம்மை விலக்கிவிட்டதாலும் நான் உம்மோடு திரும்பி வரமாட்டேன் என்றார். சாமுவேல் செல்ல திரும்பிய போது சவுல் அவரது ஆடையின் விளிம்பை பிடிக்க அது கிழிந்தது. அப்போது சாமுவேல், ஆண்டவர் இன்று இஸ்ரேல் அரசை உம்மிடமிருந்து கிழித்து உம்மை விட சிறந்த உமக்கு நெருங்கிய ஒருவருக்கு அதை தந்துவிட்டார். மேலும் இஸ்ரேலினுடைய மாட்சியானவர் ஏமாற்ற மாட்டார், மனமாறவும் மாட்டார். மனம் மாறுவதற்கு அவர் என்ன மனிதரா என்று அவரிடம் கூறினார். மீண்டும் சவுல், நான் தவறிவிட்டேன். என் மக்களின் பெயருக்கு முன்பாகவும் இஸ்ரேலுக்கு முன்பாகவும் தயவுகூர்ந்து என்னை பெருமைப்படுத்தும். உம் கடவுளாகிய ஆண்டவரை பணிந்து தொழுதிட என்னோடு திரும்பி வாரும் என்றார். சாமுவேல் திரும்பி சவுலின் பின்னே செல்ல சவுலும் ஆண்டவரை பணிந்து தொழுதார். பிறகு சாமுவேல், அமலேக்கியனுடைய மன்னன் ஆகாகை என்னிடம் கொண்டு வாரும் என்றார். ஆகாகு அவரிடம் வந்து மகிழ்ச்சியுடன் உறுதியாக சாவின் கொடுமை அகன்றுவிட்டது என்றார். அதற்கு சாமுவேல், பெண்கள் உனது வாளால் பிள்ளையற்றோர் ஆகியது போல உன் தாயும் பெண்களுள் பிள்ளையற்றவளாகட்டும் என்று கூறி கில்காலில் ஆண்டவரின் திருமுன் ஆகாகை துண்டு துண்டாக வெட்டினார். அதன் பின் சாமுவேல் ராமாவுக்குச் செல்ல சவுலும் அவரது சொந்த ஊரான கிபயாவிலிருந்து தம் வீட்டிற்குச் சென்றார். சாமுவேல் தம் இறக்கும் நாள் வரை சவுலை மீண்டும் பார்க்கவில்லை. ஆனால் அவர் சவுலுக்காக துக்கம் கொண்டாடினார். ஆண்டவரும் சவுலை இஸ்ரேல் மீது அரசராக்கியதற்காக மனம் வருந்தினார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.